மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
படைத்தல் என்றால் என்ன? இந்த எதை வேணாலும் படைச்சுக்கலாம் அப்படிங்கிற அறிவு இருக்கு இல்லையா? இந்த அறிவை படைத்தது தான் உண்மையான படைத்தல். அந்த படைத்தலுக்கு அழிவே கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த அறிவை வச்சு எதை வேணாலும் படைப்போம், அது அழிஞ்சு போகும். ஆனால் இந்த அறிவை படைத்த இறைவனுக்கு அழிவும் கிடையாது. அவன் படைத்த அந்த அறிவுக்கும் அழிவு கிடையாது. சாகா கல்வி, சாகா கலை, அதை கத்துக்கிட்டு இந்த உயிரை சாகாம யாரு காப்பாத்துறாங்களோ அதுதான் உண்மையான காத்தல். அதை காக்கிறவங்க தான் உண்மையான காக்கும் கடவுள். புரிஞ்சதுங்களா? நீங்க உயிரை காப்பாற்றினால் அந்த உயிர் இந்த உடலை காத்துக்கொண்டே இருக்கும். இதுதான் உண்மையான காத்தல். அந்த தீய சக்தியும் இந்த ஆன்மாவில் ஒரு அங்கமா இருக்கிறது. அது தன்னைத்தானே அழிக்கக்கூடிய வேலைகளையும் செஞ்சு கொண்டே இருக்கும். அந்த அழிக்கக்கூடிய அந்த சக்தியை நீங்கள் அழிக்க வேண்டும். அதுதான் உண்மையான அழித்தல். அந்த அழித்தலை செய்பவனே சிவன். நம்மளுடைய உயிரை அழிக்கிற மாதிரி ஒரு விஷயங்களை இந்த உயிரே எடுத்துட்டு வந்திருக்குது. அந்த உயிர்ல இருந்து அந்த உயிர் ஆற்றல் மூலியமாக அந்த அழித்தல் என்ற சக்தியை அழிக்க வேண்டும். அதுதான் சிவம். அதை செய்பவனே சிவன். அதுதான் உண்மையான அழித்தல். எதை மறைக்க வேண்டும்? மனதை அறிவுக்குள் மறைக்க வேண்டும். அறிவை ஆன்மாவுக்குள் மறைக்க வேண்டும். ஆன்மாவை இறைவனுக்குள் மறைக்க வேண்டும். இறைவனை எல்லா உயிர்களுக்குள்ளும் மறைத்து வைத்திருக்கிறார். இதை உணர்ந்தவனே மறைத்தல் என்ப என்ற விஷயத்தை உணர்ந்தவன். அவனே மறைத்தலை செய்யக்கூடிய இறைவனாவான். எல்லா செயல்களையும் செய்யக்கூடிய அறிவு, எல்லா செயல்களையும் செய்யக்கூடிய சக்தி, எல்லா செயல்களையும் அனுபவிக்கக்கூடிய உணர்வு, இதை அனைத்தையும் தன்னுடைய சக்தியிலிருந்து ஆன்மாவாக நமக்குள் அருளியதே அருளல் என்ற நிலை. தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். அஷ்டமா சித்துக்களில் ஏழு வகையான சித்துக்களை பற்றி ஏற்கனவே நம்ம காணொலியில் போட்டாச்சு. ஒரு ஒரு சித்துக்களுக்கும் ஒரு ஒரு காணொலி போட்டிருக்கேன். போய் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இன்னைக்கு எட்டாவதாக இருக்கக்கூடிய ஈசத்துவத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை நான் கொடுக்குறேன். இந்த ஈசத்துவத்தை பற்றி சொல்லணும்னாக்கா, ஈசத்துவம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஈசனுக்கு நிகரான ஒரு பதவி தான் ஈசத்துவம். இந்த ஈசத்துவத்தை நாம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா அவர் வந்து ஈசனுக்கு நிகரானவர் அப்படின்னு வரலாறுல சொல்லியிருக்குது. இந்த ஈசத்துவத்தை பற்றி என்னன்றதை பார்க்கலாம். ஈசத்துவத்தில் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்ன்ற அஞ்சு நிகழ்வுகள் இருக்குது. இந்த அஞ்சு நிகழ்வுகளையும் யார் நிகழ்த்த முடியுமோ அவங்க தான் ஈசனுக்கு நிகரானவங்க. அந்த ஈசனுக்கு நிகரான ஒரு தகுதியை வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த ஈசத்துவம்ன்ற சித்து வந்து நம்மளுக்கு கைவரப்பெறும். இந்த ஈசத்துவம் சித்தை வந்து நாம் தவம் பண்ணி பெறவே முடியாது. ஈசத்துவங்கிற சித்து வந்து ஈசனே வந்து மனமிறங்கி அவருடைய மனசுக்கு ரொம்ப பிடிச்ச சில அடியார்களுக்கு மட்டும்தான் இந்த ஈசத்துவத்தை வந்து வழங்குவார்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஈசத்துவத்தை வாங்கின சித்தர்கள் வந்து பல பேர் இருக்காங்க. ஆனால் சாதாரணமாக வாங்கலை, கடுமையான ஒரு தவநிலை, கடுமையான ஈசன் வைக்கக்கூடிய பல சோதனைகளை கடந்து தான் இந்த ஈசத்துவத்தை வந்து அவங்க வந்து வாங்க முடியும். இந்த ஈசத்துவத்தை பெறுவதற்கு எத்தனை காலம் தவம் பண்ணாலும் சிவனா பார்த்து கொடுத்தா மட்டும்தான் அந்த ஈசத்துவத்தை வாங்க முடியும். இல்லைனாக்கா நாம் இத்தனை வருஷம் தவம் பண்ணால் இந்த ஈசத்துவம் கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. எத்தனை கல்ப காலம், எத்தனை கல்ப ஆண்டுகள் காலம் தவம் பண்ணாலும் ஈசத்துவத்தை ஈசனா பார்த்து கொடுக்காம அதை பெற முடியாது. ஏன்னா அதில் வந்து ஐந்தொழில் புரிகிற ஒரு த தகுதி வேணும். வள்ளல் பெருமான் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஐந்தொழில் புரிக என்று எனக்கு தன்னுடைய செங்கோலை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த செங்கோலை யார் கொடுக்கறது? சிவன் கொடுக்கல, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வந்து கொடுக்குறாருன்னு சொல்கிறார். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வந்து கொடுக்கறதுக்கு நாம் வந்து எவ்வளோ தவம் பண்ணியிருக்கணும், என்னென்ன பண்ணியிருக்கன்றத அருட்பெருஞ்சோதி அகவல்ல வள்ளலார் சொல்லியிருக்காரு. படிக்கிறவங்க அதை படித்து தெரிஞ்சுக்குங்க. இப்போது இந்த அஞ்சு வகையான சித்திகள் வந்து சாதாரண சித்துக்கள் கிடையாது. இப்போ முதல்ல படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்ற விஷயத்தில் படைத்தலை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ படைத்தல்னா என்ன? இப்போ ஒரு மனிதன் வந்து எதை வேணாலும் படைச்சிருவான். இந்த உலகத்தில் அவனுக்கு தோன்ற எந்த விஷயத்தை வேணாலும் அவனுடைய அறிவால் படைச்சிருவான். நம்மளுக்கு கொடுத்த இந்த அறிவை வச்சு நாம் எதை வேணாலும் இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து நாம் படைத்தலை உருவாக்கிக்கிற முடியும். ஆனால் இந்த அறிவை நாம் படைக்க முடியுமான்னு கேட்டால் படைக்க முடியாது. அந்த அறிவை படைத்தவன் தான் பிரம்மன். அந்த அறிவை படைக்கக்கூடிய விஷயத்தை தான் நாம் உண்மையிலேயே படைத்தல்னு சொல்கிறோம். படைத்தல்னா வீடு கட்டுறதோ, காரை உருவாக்குறதோ, சேட்டலைட்டை உருவாக்குறதோ கிடையாது. அது ஒரு வகையான படைத்தல் தான். ஆனால் அந்த படைத்தலை படைக்கக்கூடிய அறிவை படைத்தவனைத்தான் பிரம்மம், கடவுள்னு நாம் சொல்கிறோம். இப்போ அந்த படைத்தலை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? இதுதான் படைத்தல். படைத்தல்னா என்ன? வீடை உருவாக்குறது, காரை உருவாக்குறது, உலகத்தை உருவாக்குறது கிடையாது. இந்த உலகத்தில் எதை வேணாலும் படைச்சிக்கோன்னு சொல்லி ஒரு அறிவை படைச்சாரே, அதுதான் உண்மையான படைத்தல். புரியுதுங்களா? சரி, இப்போ காத்தல் அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். காத்தல் என்றால் என்ன? காத்தல் என்றால் நம்மளுடைய உடலை காப்பாற்றுறது, இந்த உடலுக்கு தேவையான உடைமைகளை காப்பாற்றுவது, இது காத்தல் கிடையாது. இந்த உடலை தாங்கி இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவை காப்பாற்றுறது தான் உண்மையான காத்தல். அதாவது காத்தல்னா நிலையான கல்வி, புரியுதுங்களா? நிலையான கல்வி, நிலையான அறிவு, நிலையான வாழ்க்கை, இதை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் காத்தல்ன்ற விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நிலையான கல்வின்றது எது? சாகா கல்வி. நிலையான வாழ்க்கைங்கிறது எது? சாகா கலை. அந்த கலையை கற்றுக்கிட்டவங்க தான் நிலையான வாழ்க்கை வாழ்கிறாங்க. புரியுதுங்களா? சாகா கல்வியை கற்றுக்கிட்டவங்க தான் நிலையான கல்வியை கற்றுருக்காங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? இந்த சாகா கல்வியை கற்றவங்களும் சாகா கலையை கற்றுக்கிட்டு சாகாமல் இருக்கிறவங்களும் தான் உண்மையிலேயே காக்கிறவங்கன்னு அர்த்தம். நீங்கள் உங்களுடைய உடம்பை காப்பாற்றுறீங்க, உங்களுடைய உடைமைகளை காப்பாற்றுறீங்க, ஆனால் உங்களுடைய உயிரை நீங்கள் காப்பாற்ற முடியலை. உங்களுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு கல்வியை இறைவன் கொடுத்துருக்காரு. உங்களுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு கலையை கொடுத்துருக்காரு. அந்த கலையவும் அந்த கல்வியும் தான் நம்ம சித்தர் பெருமான்கள் வந்து அவங்களுடைய பாடல்களில் சொல்லியிருக்காங்க. அதை நாம் படித்து அதை ஃபாலோ பண்ணாதான் காத்தல்ங்கிற அந்த தகுதி நம்மளுக்கு வருது. புரியுதுங்களா? காத்தல்ன்ற விஷயத்த எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக விளக்கியாச்சு. அடுத்ததாக இருக்கக்கூடிய அழித்தல் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். படைத்தல் சொல்லியாச்சு, காத்தலை பற்றி சொல்லியாச்சு. அழித்தலை பற்றி அடுத்ததாக இருக்கக்கூடியது அழித்தல்ன்ற நிகழ்வை பற்றி சொல்கிறேன். அழித்தல் என்றால் என்ன? இப்போ நாம் என்னதான் நம்மளுடைய அறிவை தெளிவாக வச்சு இந்த சாகா கலை, சாகா கல்வி இதெல்லாம் கற்று வச்சிருந்தாலும் இதை உடனே அழிக்கிறதுக்கு எண்ணற்ற கோடி எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளேயே இருக்குது. புரியுதுங்களா? அந்த எண்ணற்ற கோடி எண்ணங்கள் ஒரு நொடி அதுக்கு இடம் கொடுத்தா போதும், திருப்பியும் அது இதெல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த எண்ணற்ற கோடி எதிர் எண்ணங்களை அழிக்கிறது தான் உண்மையிலேயே அழித்தல். உண்மையிலேயே அழித்தல்னு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சித்தாந்த தத்துவத்துப்படி நம்மளுடைய எண்ணற்ற கோடி எண்ணங்கள் நம்மளை அழிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது நம்ம மனசுக்குள்ளேயே. அந்த எண்ணற்ற கோடி எண்ணங்களை ஒன்னொன்னா ஒன்னொன்னா அழிச்சு டோட்டலாக இல்லாமல் பண்ணுறது தான் உண்மையிலேயே அழித்தல். ஏன்னா அதை அழிக்கலைன்னா நீங்கள் என்ன சாகா கல்வி என்ன சாகாக்களை கற்று வச்சிருந்தாலும் இந்த எண்ணங்களை அழிக்காதவங்களை அது அவங்கள அழிச்சே தீரும். இந்த எண்ணற்ற கோடி எதிர்மறையான எண்ணங்களை அழிக்கவில்லை என்றால் அந்த எண்ணம் உங்களுடைய சாகா கல்வி சாகாக்களை எல்லாத்தையும் சாப்பிட்டு சாம்பலா ஊதி விட்டுரும். அது உறுதி. அதனால இந்த எண்ணற்ற கோடி எதிர்மறை எண்ணங்கள் எத்தனையோ விஷயங்களை நம்மளுடைய மனசுக்குள்ள தேவையில்லாத விஷயங்களை, நம்மளை கொல்லக்கூடிய விஷயங்களை, நம்மளுடைய காரியத்தை தடை செய்யக்கூடிய விஷயங்கள், எண்ணங்களை நாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த எண்ணங்களை டோட்டலாக யார் அழிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையிலேயே அழித்தலுக்கு அதிபதி. அவங்களால மற்றவங்களுடைய பாவங்களையும் அழிக்க முடியும், மற்றவங்களுடைய எண்ணத்தையும் அழித்து நல்ல ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். இப்போ ஒருத்தர் வர்றாரு, அவருடைய பாவத்தை நாம் அழிக்கணும் அப்படின்னாக்கா நாம் நம்மளுடைய பாவத்தை அழிச்சிருந்தா மட்டும்தான் அவங்களுடைய பாவத்தையும் அழிக்க முடியும். இந்த அழித்தலை செய்பவர் யாரோ அவர்தான் அழித்தலுக்கு அதிபதி. புரியுதுங்களா? இப்போ அழித்தலை பற்றி சொல்லிட்டேன். இதை பற்றி இன்னும் நிறைய சொல்லலாம். ஆன்மா, ஆன்மாவை தாண்டி இறைவன் வரைக்கும் இன்னும் நிறைய போகலாம். இப்போதைக்கு இது ஒன்று சொல்லிடுறேன். அடுத்ததாக இருக்கக்கூடிய மறைத்தல் என்பது என்ன? மறைத்தல்னா இப்போ நாம் வெளி உலகத்தை நாம் பார்க்குறோம். இந்த வெளி உலகத்தை நாம் உள்ளே பார்க்க முடியுமானுங்க? கண்ணை மூடிட்டோம்னா இந்த வெளி உலகம் உள்ளுக்குள்ளே தெரியாது. ஆனால் உள்ளே ஏதோதோ தெரியும். உள்ளே நம்மளுக்கு ஏதோதோ நடக்கும், ஏதோதோ கனவுல நாம் ஏதோதோ பண்ணியிருப்போம், எல்லாத்தையுமே உள்ளே காட்டும். அது வெளியில் தெரியுமான்னு கேட்டால் வெளியில் தெரியாது. வெளியில் இருக்கிறது உள்ளே தெரியாது. உள்ளே நாம் பார்க்குறது எதையும் வெளியில் பார்க்க முடியாது. இது ஒரு மறைத்தல். இன்னொரு மறைத்தல் இருக்குது. அதாவது இந்த ஆகாயத்தில் வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இந்த ஆகாயத்தில் ஒன்றுமே இல்லை. நேரடியாக கண் கூட பார்த்தாக்கா இந்த ஆகாயத்தில் எதையுமே பார்க்க முடியல, எல்லாம் சும்மா வெற்றிடமாக இருக்குது. ஆனால் இங்கே இங்கே நம்ம எத்தனையோ பொருள்களை பார்க்குறோம். உலகத்தில் மரம், செடி, கொடி, மிருகங்கள், பறவைகள், வண்டி, வாகனம் எல்லாத்தையும் நாம் கண்ணில் பார்க்குறோம். இந்த ஆகாயத்தில் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த ஆகாயத்திலிருந்து தான் நாம் கண்ணில் பார்க்கக்கூடிய எல்லா பொருள்களும் இந்த ஆகாயத்திலிருந்து தான் வந்திருக்குது. இதுதான், இதை தெரிஞ்சவங்க தான் மறைத்தல் அப்படிங்கிற விஷயத்த செய்ய முடியும், உணர முடியும். புரியுதுங்களா? இந்த மறைத்தல் என்றால் என்ன? மறைத்தல்ங்கிறது இருக்கிற பொருளில் இல்லாததாய். இப்போ கண்ணில் பார்க்குற பொருளில், கண்ணில் இந்த பொருளை பார்த்தோம்னாக்கா இது எங்கேருந்து வந்துச்சோ அதை நாம் பார்க்கவே முடியாது. அதாவது திருமூலர் ஒரு பாடலில் சொல்லியிருப்பார், மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். அதாவது ஒரு மரத்தில் ஒரு யானை சிலை செஞ்சுருக்காங்க, செதுக்கியிருக்காங்க. அந்த யானை சிலையை யானை சிலைன்னு பார்க்கும்போது நாம் அதை மரம்ன்றதை மறந்துடுறோம்.
அது வந்து ஒரு மரம், மரத்தால் செதுக்கப்பட்ட சிலைன்னு மரமாக பார்க்கும்போது நாம் அந்த சிலையை மறந்துடுறோம். அந்த மாதிரி ஆகாயத்திலிருந்து வந்த இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல பொருள்களையும் நாம் பார்க்கும்போது உண்மையான தன்மை ஆகாயம்தான்றதை மறந்துடுறோம். புரியுதுங்களா? இந்த ஆகாயத்தை, இந்த வெட்ட வெளியை பார்த்து மனசுக்குள்ளே தியானிக்கும் போது இந்த பொருள்கள் எல்லாத்தையும் நாம் மறந்துடுறோம். இதுதான் மறைத்தல்ங்கிற ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். புரியுதுங்களா? சரி, இப்போ அடுத்ததாக இருக்கக்கூடிய அருளல் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய அருளல் என்பது என்ன? அருளல் அருளல் என்றால் நீங்கள் எந்த காரியத்தை வேணாலும் செய்யலாம். அதை செய்கிறதுக்கான சுதந்திரம் உங்ககிட்ட இருக்குது. அதை செய்கிறதுக்கான அறிவு உங்களுக்கு கொடுத்தாச்சு. அதை செய்கிறதுக்கான சக்தியும் உங்கள் உடம்புல கொடுத்தாச்சு. இதுதான் அருளல். நீங்கள் இந்த உலகத்தில் கடவுள் தான் நம்மளுக்கு இந்த உயிர் கொடுத்துருக்காரு, கடவுள் தான் இந்த அறிவை கொடுத்துருக்காரு, கடவுள் தான் நம்மளுக்கு இந்த சக்தியை கொடுத்துருக்காரு அப்படின்றக்காண்டி கடவுள் நினச்ச காரியத்தை தான் நம்ம செய்யணும்னு எதையாவது செய்கிறோமா? கிடையாது. நமக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் செய்கிறோம். எவ்வளோ கேடுகட்ட செயல்களை கூட நாம் செஞ்சுக்கலாம். கடவுள் அதை தடுக்க மாட்டார். நீங்கள் எதை செஞ்சாலும் அதை செய்கிறதுக்கான சக்தியை, அறிவை கொடுத்துட்டார் கடவுள். இதுதான் அருளல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். சூரிய பகவான், சூரியன் வந்து உதிக்கிறார். சூரியனுடைய ஒளி இந்த பூமியில் படுறதுனால தான் நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் பார்க்க முடியுது. நம்மளுக்கு கண் இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் பார்த்துறது கிடையாது. வெளிச்சம் இருந்தால் தான் நம்ம பார்க்க முடியும். புரியுதுங்களா? இப்போ இந்த சூரியன் வந்து உதிக்கிறாரு. சூரிய ஒளி இந்த பூமியில் படுது. இந்த சூரிய ஒளி படும்போது யார் யார் என்னென்னமோ செய்கிறோம். புரியுதுங்களா? ஒருத்தர் சூரிய நமஸ்காரம் பண்ணுறார், சூரியனை தியானிப்பார். ஒருத்தர் வந்து காலையில் எழுந்திரிச்சு விவசாய வேலைக்கு போவார். ஒருத்தர் சாதாரணமாக ஒரு கூலி வேலைக்கு போவார். இன்னும் சில பேர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு கெ கெட்ட பழக்க வழக்கங்கள், தண்ணி அடிக்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க. இந்த சூரிய ஒளி இருக்கிறதுனால தான் எல்லா காரியம், எல்லா கெட்ட காரியங்களும் இந்த சூரிய ஒளி இருக்கிறதுனால தான் நடக்குது. இந்த சூரிய ஒளியை பயன்படுத்தி நாம் நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். ஆனால் அந்த ஒளி வீசுறது நீ நல்லது செய்யணுன்றதுக்காண்டியோ கெட்டது செய்யணுன்றதுக்காண்டியோ அந்த ஒளி வீசலை. அந்த ஒளி இயல்பாகவே அது ஒளி வீசுறது மட்டும்தான் அதனுடைய வேலை. அதை செய்கிறது அவங்க அவங்களுடைய மனநிலையை பொறுத்து, அவங்க அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நாம் மாற்றி செஞ்சுக்கிறோம். புரியுதுங்களா? ஆனால் எந்த காரியம் செய்யணும்னாலும், கெட்டதே செய்யணும்னாலும் நல்லதே செய்யணும்னாலும் இந்த சூரிய ஒளி வீசுது இல்லையா, இதுதான் அருளல். கடவுளுங்கிற ஒரு சக்தி தன்னுடைய சக்தியை ப்ரொடியூஸ் பண்ணிடுச்சு, கொடுத்துருச்சு. உங்களுடைய ஆன்மாவாக கடவுளுடைய சக்தியை கடவுள் உங்களுக்கு ஆன்மாவாக கொடுத்திருக்கிறார். அந்த ஆன்மா நன்மை செய்வதும் தீமை செய்வதும் அதனுடைய எண்ணத்தை பொறுத்தே.
அது கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால தான் கடவுளை நாம் எவ்வளோ வணங்கினாலும் நம்மளுடைய கர்மா தீந்தாதான் நாம் ஆன்மாங்கிற நிலையை தாண்டி இறைவன்ற நிலைக்கு போய் சேர முடியும். இதுதான் அருளல். இந்த ஆன்மா எதை வேண்டுமானாலும் செய்து கொண்டலாம் செய்து கொள்ளலாம். எந்த நல்ல காரியத்தையும் செய்யலாம், எந்த கெட்ட காரியத்தையும் செய்யலாம். அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் இந்த ஆன்மாவிற்கே, ஆண்டவனுக்கு அல்ல. ஆனால் இந்த ஆண்டவனால் இந்த ஆன்மாவை காப்பாற்ற முடியுமான்னு கேட்டால் ஒரு சில வழிமுறைகள், விதிமுறைகள் பல குருமார்கள் மூலியமாக கொடுத்துருக்கார், பல விஷயங்களை கொடுத்துருக்கார். இந்த ஆன்மா இறைநிலையை அடைவதற்கு தேவையான பல விஷயங்களை கொடுத்துருக்காரு. அந்த விஷயத்தை கொடுத்ததை கூட நாம் அருளல்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை பூரா கொடுத்ததும் அருளல் தான், இந்த விஷயத்தை பூரா செய்கிறதும் அருளல் தான். இந்த அருள் நிலையை வந்து ஆண்டவன் ஒருவரால் ஒருவரால் மட்டுமே செய்ய முடியும். முழுமை பெற்ற ஒரு ஞானியால் மட்டுமே இந்த அருளல் அப்படிங்கிற நிலையை உணர முடியும். மற்றபடி இந்த ஐந்தொழில்ங்கிறது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளன்றது ஏதோ பெரிய பெரிய உலகத்தை படைக்கிறதும், பெரிய பெரிய உலகத்தை காப்பதும், பெரிய பெரிய உலகத்தை அழிப்பதும் தான் இந்த படைத்தல், காத்தல், அழித்தல்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது கிடையாது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் எல்லாம் நம்ம அறிவுக்குள்ளேயும் இந்த உடம்புக்குள்ளேயும் இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற ஆன்மாவுக்குள்ளேயும் தான் நிகழுது. இதை எல்லாத்தையும் நிகழ்த்தக்கூடிய அளவுக்கு இந்த ஆன்மாவை உருவாக்குனது அல்லது இந்த ஆன்மாவுக்கு சக்தியை கொடுத்தது இறைவன் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ இதெல்லாத்தையும் உணர்ந்த ஒருத்தரை வந்து ஈசன்னு சொல்லுவாங்க. சரி மக்களே, இன்னைக்கு காணொலியில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளலை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். படைத்தல் என்றால் என்ன? இந்த அறிவை வச்சு நமக்கு தேவையான எதை வேணாலும் நம்ம படைச்சிக்கலாம். ஆனால் அது படைத்தல் ஆகாது, அதெல்லாம் பொய், அழிஞ்சு போகும். இந்த எதை வேணாலும் படைச்சிக்கலாம் அப்படிங்கிற அறிவு இருக்கு இல்லையா, இந்த அறிவை படைத்தது தான் உண்மையான படைத்தல். அந்த படைத்தலுக்கு அழிவே கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த அறிவை வச்சு எதை வேணாலும் படைப்போம், அது அழிஞ்சு போகும். ஆனால் இந்த அறிவை படைத்த இறைவனுக்கு அழிவும் கிடையாது, அவன் படைத்த அந்த அறிவுக்கும் அழிவு கிடையாது. அறிவுக்கு அழிவில்லை, ஆக்கமும் இல்லை. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கார். படைத்தல்னா அந்த அறிவை எல்லாவற்றையும் படைக்கும் இந்த அறிவை படைத்தவனே உண்மையான படைப்பாளி, அதுவே உண்மையான படைத்தல். புரிஞ்சதுங்களா? அடுத்தது காத்தல். எதை காத்தல்? இந்த உடம்புக்கு தேவையான பொருட்களை காத்தல், இந்த உடம்புக்கு தேவையான உடைமைகளை காத்தல், இந்த உடலை காப்பாற்றுவது, இதெல்லாம் பொய்.
இந்த உடலை தாங்கி வங்கிருக்கிற தாங்கி வந்திருக்கிற இந்த உயிரை காப்பாத்து தான் உண்மையான காத்தல். இந்த உயிரை யாரு காக்குறாங்களோ, சாகா கல்வி சாகா கலை அதை கற்றுக்கிட்டு இந்த உயிரை சாகாம யாரு காப்பாத்துறாங்களோ அதுதான் உண்மையான காத்தல். அதை காக்கிறவங்க தான் உண்மையான காக்கும் கடவுள். புரிஞ்சதுங்களா? அதை விட்டுட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜாக இருக்கக்கூடிய அழிந்து போகக்கூடிய இந்த உடைமைகளையும் இந்த உடைமைக்கு தேவையான தேவைப்படக்கூடிய இந்த உடலையும் காப்பாற்றுவது உண்மையான காத்தல் அல்ல. நீங்கள் உயிரை காப்பாற்றினால் அந்த உயிர் இந்த உடலை காத்துக்கொண்டே இருக்கும். இதுதான் உண்மையான காத்தல். புரிஞ்சுதுங்களா? மூன்றாவது அழித்தல். இந்த நம்மளுடைய உயிரையும் நம்மளுடைய சாகா கல்வியையும் நம்மளுடைய சாகா கலையையும் அழிக்கிறதுக்கு சில சக்திகள் உண்டு. நம்மளுக்குள்ளேயே அந்த சக்திகள் உண்டு. நம்மளுக்குள்ள நல்ல சக்தியும் உண்டு, தீய சக்தியும் உண்டு. அந்த தீய சக்தியை எப்பவுமே அழிக்கிற நிலையில நாம் இருக்கணும். அந்த தீய சக்திக்கு ஒரு நொடி கூட ஒரு நிமிடம் கூட இடம் கொடுக்காது. தீய சக்தியை எதிர்த்து நாம் அழிச்சிக்கிட்டே இருக்கணும். நல்ல சக்தியை காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும், தீய சக்தியை அழிச்சிக்கிட்டே இருக்கணும். நல்ல சக்தியை காப்பாற்றுற வரைக்கும் தீய சக்தி அழிச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்ல சக்தியை வளர்க்குறத விட்டுட்டீங்கன்னா, இந்த ஆன்மாவை நெறிப்படுத்தி வளர்க்க விட்டுட்டீங்கனாக்கா அந்த தீய சக்தியானது தன்னைத்தானே அழிச்சுக்கிறோம். அந்த தீய சக்தியும் இந்த ஆன்மாவில் ஒரு அங்கமாக இருக்கிறது. அது தன்னைத்தானே அழிக்கக்கூடிய வேலைகளையும் செஞ்சு கொண்டே இருக்கும். அந்த அழிக்கக்கூடிய அந்த சக்தியை நீங்கள் அழிக்க வேண்டும். அதுதான் உண்மையான அழித்தல். அந்த அழித்தலை செய்பவனே சிவன். நம்மளுடைய உயிரை அழிக்கிற மாதிரி ஒரு விஷயங்களை இந்த உயிரே எடுத்துட்டு வந்திருக்குது. அந்த உயிரிலிருந்து அந்த உயிர் ஆற்றல் மூலியமாக அந்த அழித்தல் என்ற சக்தியை அழிக்க வேண்டும். அதுதான் சிவம். அதை செய்பவனே சிவன். அதுதான் உண்மையான அழித்தல். அடுத்ததாக மறைத்தல். எதை மறைக்க வேண்டும்? மனதை அறிவுக்குள் மறைக்க வேண்டும். அறிவை ஆன்மாவுக்குள் மறைக்க வேண்டும். ஆன்மாவை இறைவனுக்குள் மறைக்க வேண்டும். இறைவனை எல்லா உயிர்களுக்குள்ளும் மறைத்து வைத்திருக்கிறார். இதை உணர்ந்தவனே மறைத்தல் என்ப என்ற விஷயத்தை உணர்ந்தவன் அவனே மறைத்தலை செய்யக்கூடிய இறைவனாவான். இறுதியாக இருக்கக்கூடிய அருளல் நிலை என்றால் என்ன? எல்லா செயல்களையும் செய்யக்கூடிய அறிவு, எல்லா செயல்களையும் செய்யக்கூடிய சக்தி, எல்லா செயல்களையும் அனுபவிக்கக்கூடிய உணர்வு, இதை அனைத்தையும் தன்னுடைய சக்தியிலிருந்து ஆன்மாவாக நமக்குள் அருளியதே அருளல் என்ற நிலை. இந்த அருளல் நிலை பூரணமாக கொடுப்பதே இறைவன். இந்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க எவ்வளோ, எனக்கு தெரியாத விஷயங்கள் பல பேர் எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கலாம். நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் வேறு ஒரு சில விஷயங்களோட ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அகத்தியர் திருவடி போற்றி.